மாறன் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன்லேருந்து வீராலேருந்து கடைக்கு வந்து பணம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னப்பா அதுக்குள்ளே வந்து ரெடி பண்ணிட்டியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீரா வந்து அந்த முதலாளியை வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. நீங்கள் மொத்தம் பதினெட்டு லட்சம் வந்து கேட்டிருக்கீங்க, நாங்கள் மாதம் மாதம் வந்து காசு தர போகிறோம், இந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் உங்களுக்கு இருபது லட்சமாக தந்துடுறோம். என்னம்மா நான் கேட்டதை விட ரெண்டு லட்சம் அதிகமாக வந்து தரீங்க, அப்படியெல்லாம் ஒன்று வேணாம். இல்லைங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நாங்கள் பத்து மாதம் கழித்து தானே வந்து மொத்த பேமெண்ட்டும் உங்களுக்கு தரப்போகிறோம். அப்படி இருக்கும்போது பத்து மாதம் கழித்து இந்த கடை ஒரு இருபது லட்சம் போகுமா போகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா அன்னைக்கு உண்டான பணத்தையே நாங்கள் உங்களுக்கு தரோம். என்னப்பா வியாபாரத்தில் ராமச்சந்திரனை மீறி வீரா அசத்து அசத்துன்னு அசத்துறா, யார் மனசையும் வந்து சங்கடமே இல்லாமல் வியாபாரத்தை கடைச்சி குடித்தவங்களால் மட்டும்தான் இப்படியெல்லாம் பேச முடியும். பாருண்ணே, நான் கூட இந்த தொழிலில் ஊறி போனவன், என்னால் கூட இப்படியெல்லாம் சொல்ல முடியல. வீரா சொன்னது கரெக்டுண்ணே, இருபது மாதம் பத்து மாதம் கழித்து நான் அந்த கடைக்கான மொத்த பணத்தையும் கொடுக்குறேன்னா வீரா சொன்ன மாதிரியே அன்றைக்கி என்ன ப்ரைஸோ அதை வந்து டாக்குமெண்ட்டில் வந்து எழுதிடலான்னு சொல்லிட்டு அப்படி எழுதுறாங்க. நல்ல நேரம் பார்த்து கையெழுத்து போடுப்பா அப்படின்னு சொன்னேன். வீராவும் மாறனும் சேர்ந்து பத்திரத்தில் வந்து கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி சாமியை வந்து நல்லா கும்பிட்டுட்டு கையெழுத்து வந்து போடுறாங்க. மாறனுக்கு பெருமிதம் தாங்கலை. இவ்வளோ நாளாக நான் என்ன செய்ய போகிறேன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் வீரா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னை வேறு லெவலில் வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போயிட்டுருக்கா. நேற்று வரைக்கும் நான் ரோட்டில் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி சொந்தமாக எனக்குன்னு ஒரு பெரிய கடையை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டா. இருபது லட்சம் முப்பது லட்சம்லாம் பார்க்கக்கூடாது, ஆனால் நமக்குன்னு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டா. சந்தோஷம் தாங்கலைங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்திருக்காங்க. இந்த கடை உனக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, நிச்சயம் நீ மேலோங்கி வந்துடுவேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. காவேரி அம்மா இடத்துக்கு வந்து போகிறாங்க. அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு அப்படியே மாசா வந்து, அம்மா நான் ஒரு சொந்தமாக கடை வாங்கிட்டேம்மா, உன் மருமகதாம்மா வாங்கி கொடுத்தா, இந்த மாறனுக்குன்னு யாருமே இல்லை இல்லைன்னு நீ இனிமேட்டு கவலைப்பட வேணாமா, உனக்கு அடுத்தது வீரா இருக்காமா, வீரா உன்னை போலயே என்ன பத்திரமா வந்து பார்த்துக்கிறாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, டேய் இது எல்லாம் என்னோட கடமை, அப்படி இருக்கும்போது பெருசாலாம் வந்து அம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேணாம் அத்தை, நாங்கள் எந்த பாதை வச்சாலும் அது முன்னேற்ற பாதையில் தான் போகணும், அப்படியே கொஞ்சம் பிரச்சனை வந்தாலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் அடுத்து அடுத்தது வெற்றிகரமாக வந்து நாங்கள் வளர்ந்துக்கிட்டே போகணும், நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா, எல்லாரும் வந்து பணம் காசு தான் வந்து வேணும்னு சொல்லி சாமி கும்பிடுவாங்க, நீ என்ன வளர்ச்சியும் புகழும் இருக்கணுங்கிற மாதிரி பேசுகிற? வளர்ச்சியும் புகழும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக செல்வம் வரும்டா, இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது. ஆமாம் நான் சின்ன பையன்தான், நீங்கள் அப்படியா, உங்களுக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் இதை போய் சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. வள்ளியத்தை நான் ஏதாவது செய்ய மாட்டானான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருப்பாங்க. வள்ளியத்தை என் மேலே அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அன்பு பாசத்தை கொட்டி கொட்டி வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க மனசில் இருக்கிற சந்தோஷம்லாம் முகத்தில் தெரிய போகுது. நான் ஹாப்பியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, டேய் அப்படியே வாடா போக முடியும், ஸ்வீட் பாக்ஸை வாங்கிட்டு போகணும்டா, அப்போ தானே எல்லாருக்கும் வந்து கொடுக்க முடியும்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஸ்வீட்லாம் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. முத்துலட்சுமி அம்மா வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு, எல்லாரும் முன்னாடியும் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடியும் நாங்கள் சாதிச்சிருக்கோம், அதை சொல்லியே ஆகணுன்னொன்னே நீங்கள் போய் கூட்டிகிட்டு வாங்கன்னுங்கிறாங்க. உடனே முத்துலட்சுமி வந்து ஹாலுக்கு வந்து போகிறாங்க. அண்ணா இங்கே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வள்ளி. இல்லை வீராவும் மாறனும் முக்கியமான விஷயம் வந்து பேசணுமா, ஒருவேளை சொத்தை பிரிக்கிறதுக்கு எதுவும் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே விஜய் வா, எதுவும் வந்து அபசகுனமாக பேசிடாத சரியா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி, பிருந்தா, ராகவன், கண்மணி எல்லாரும் வராங்க. என்னன்னு தெரில, வீராவும் மாறனும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு சொன்னோன்னே நம்ம கண்மணி ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்க தான் திருந்திட்டாங்க. அச்சச்சோ நம்ம சந்தோஷப்படுறத பார்த்தா இவ ஏதாவது சந்தேகப்படுவாளே, நம்ம இன்னமும் வந்து வில்லியாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம், சரி நடிப்பை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. அக்கா என்னக்கா அவங்கள பார்த்தா அவங்களுக்கு கோவமாக வருதுல்ல, தெரியலையே, வீராவும் மாறனும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் நல்லா இருக்கும்னு நினச்சேன். சரிக்கா சரிக்கா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம், கவலைப்படாதீங்க. அச்சச்சோ நானே ஏதாவது பேசி இவன் மனசை மாற்றி கடைசியில் இப்போ தான் என் தங்கச்சி வந்து ஏதாவது முன்னேற்ற பாதையில் போக போகிறா, அதுக்கு திருப்பியும் வந்து ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி கொஞ்சம் நார்மலாக வந்து வச்சுப்போன்னு சொல்லிட்டு முகத்தை நார்மலாக வந்து வச்சுக்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. என்னாச்சு, வீராமாறனும் உங்கள்கிட்ட ஏதோ பேசணுமா வாங்கணுன்னு அப்படியே வந்துடுறாங்க. இத்தனை நாளாக மாறனுக்கு தொழில் தெரியுமா தெரியுமான்னு எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. கடையில் எல்லா வேலையும் நம்ம மாறன் வந்து செஞ்சாலும் சில பேருக்கு தான் பேரு புகழ் எல்லாமே கிடச்சிச்சு. ராகவன் மாமா உங்களை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏமா நீ சொன்னாதான் எனக்கு என்ன கவலை இல்லை, மாறனுக்கு என்னை விட தொழில் ரொம்ப நல்லா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக வந்து கடையில் எனக்கு தான் பேர் கிடச்சிச்சு, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்போ மாறன் நடத்துகிற கடை பாரு எவ்வளோ வளர்ச்சி அதிகமாக போய் பிரம்மாண்டமாக வந்து வரப்போகுது. கடை எதுவும் ஆரம்பிக்க போகிறீங்களா? நேத்தி மாறன் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தான், கடைக்கு காசு வந்து தேவைப்படுதாமா அப்படிங்கிறாங்க. நாங்கள் கடையை விலைக்கு வாங்கிட்டோம், அதுக்கான டாக்குமெண்ட் தான் இது. இது கிட்டத்தட்ட வந்து இருபது லட்ச ரூபா. இருபது லட்ச ரூபா வள்ளி ஏதான் எப்படி பெரட்டினாங்களாம், முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க, அப்புறமேட்டு சந்தோஷப்படுவோமா இல்லை வருத்தப்படணுமா நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மாமா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, ரெண்டு லட்ச ரூபாயை பெரட்டி கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்து கொடுக்கணும். அப்படியெல்லாமா கொடுக்குறாங்க? இல்லை மாமா, நாங்கள் எத்தனாம் தேதி கடைசி பேமெண்ட்டை வந்து கொடுக்குறோமோ அன்னைக்கு என்ன கடையில் வந்து விலைவாசி போகுதோ அந்த அமௌண்ட்டை கொடுக்குறோன்னு சொன்னோன்னால அவங்க கொடுத்துட்டாங்க. பரவாயில்லையே வியாபாரம் நல்லா பண்ணுவாங்க போல இருக்கே அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கங்க, நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. உடனே ராமச்சந்திரன் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. விஜய்க்கு ஒன்றும் புரியல, என்னக்கா திடீர்னு கடையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, நேத்தி வரைக்கும் ஏதோ ஒன்று ரெண்டு புடவை வந்து விற்றுக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு கடையெல்லாம் ஆரம்பிச்சிட்டான், சொந்த காலில் நிற்க போகிறான், என்னக்கா அவங்க கடை ஆரம்பித்தது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் அதாவது வந்து செய்கிறேன். வேணாம் வேணாம், இப்போதைக்கு வேற ஒரு ஆட்டம் வச்சுருக்கேன், அதை தான் வந்து திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிக்கா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னதை கேட்டு தான் நான் நடந்துக்க போகிறேன்னு விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அட கடவுளே, நம்மக்கிட்ட கேட்டு எல்லா திட்டமும் போடுறா, நான் தான் திருந்திட்டேனே, யாரை கோத்து விட போகிறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி மாட்டுங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் என் தங்கச்சி சொந்தமாக வந்து கடையெல்லாம் வச்சுருக்கா, மாறனும் வீராவும் அவங்க ஒரு ஒத்துமையாக நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே கண்மணி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் இப்போ பிருந்தாவையும் மாட்டி விட முடியாது, வீராவும் மாறனையும் மாட்டி விட முடியாது, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் மாட்டுக்கும் கீழே இறங்கி வராங்க. அண்ணா என்னன்னா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு அப்படியே வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே வீரா தலையில் கை வச்சு, நீ நல்லா இருப்பம்மா, உன் மனசுக்கு உன்னோட செயல்பாட்டுக்கு நீ ரொம்ப சூப்பராக வந்து வந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆமாம், ஒருத்தர் மட்டும்தான் அவர் கண்ணுக்கு எப்போதும் தெரியும், நான் பக்கத்தில் நின்னாலும் தெரியாது அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது மாறன் சிரிக்கிறாங்க. அந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து சிரிக்கிறாங்க. இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, பார்த்துக்கம்மா, கடையில் அவனை கண்காணிச்சுக்கிட்டே இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் மாட்டுக்கும் எல்லாருக்கும் ஸ்வீட்டை வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அத்தை சாப்பிடு அத்தை, நான் ஜெயிச்சிருக்கேன் அத்தை. ஏய் உன் பொண்டாட்டி தானே வாங்கி கொடுத்தா, ஓ இந்த தகவல்லாம் தெரிஞ்சிருச்சா, பிருந்தா வந்து நேத்தியே வந்து சொல்லிட்டாங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரி அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாரும் ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுக்கங்க. இத்தனை நாளாக மாறனை நம்பி நான் வந்து யோசிச்சிட்டே இருந்தேம்மா, அவன் உருப்படியாக ஏதாவது சாதிப்பான்னு தெரியும், ஆனால் வழிகாட்டுறதுக்கு யார் இருப்பான்னு நினச்சேன், நீ இருக்கல்ல எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு வள்ளி வந்து ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. டேய் எனக்கு ஸ்வீட்டை கொடுறா, நிறையா வந்து சாப்பிடுவேன், இன்றைக்கி மனசு நிறையா திருப்தியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேங்கிற மாதிரி ஆனந்தமாக நம்ம வள்ளி வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வீராக்கும் மாறனுக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.